சட்டமன்ற தேர்தலில் முதல் முறையாக அதிமுகவின் துணை பொதுச் செயலாளர் டி டி வி தினகரன் போட்டியிட்டாலும் அவர் ஏற்கனவே பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதி எம்பியாகவும் மாநிலங்களவை உறுப்பினராகவும் முத்திரை பதித்துள்ளார். பெரியகுளம் தொகுதி எம்பியாக டி டி வி தினகரன் இருந்தபோது தேர்தலில் அவர் கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளாரா என்பது குறித்து இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது தேனி, போடி, கம்பம், ஆண்டிப்பட்டி, சேடப்பட்டி உள்ளிட்ட சட்டமன்ற தொகுதிகளை உள்ளடக்கிய பெரியகுளம் நாடாளுமன்றத்தின் அதிமுக வேட்பாளர் யார் என்று எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருக்க தினகரனை களம் இறக்கினார் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதா. அதுவரை கட்சியின் முக்கியஸ்தர்களில் ஒருவராக அறியப்பட்டாலும் நேரடி அரசியலில் தினகரனுக்கு மறைந்த முதல்வர் ஜெயலலிதா வைத்த முதல் தேர்வு பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக களமிறக்கியதுதான். தேர்தல் பிரச்சாரத்தில் பெரிதாக எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுத்து வாக்கு சேகரிக்காமல் அம்மாவின் வேட்பாளராக களமிறங்கிய தினகரனுக்கு செல்லும் இடமெல்லாம் அன்றைய தேதியில் மக்களின் வரவேற்பு அபரிமிதமாகவே இருந்ததாக கூறுகின்றனர். கார்கில் போரின் வெற்றிக்கு பிறகு பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்தித்தது திமுக. திமுகவின் சார்பில் செல்வேந்திரன் டிடிவி தினகரனை எதிர்த்து போட்டியிட்டார். நாற்பத்தி ஐந்தாயிரத்து எண்ணூற்று ஆறு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்ற தினகரனுக்கு அதிமுக பொருளாளர் பதவியை மட்டுமல்ல, தொண்டர்களின் அபிமானத்தையும் தினகரனுக்கு பெற்றுத் தந்தது. அதன் பிறகு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் அதுவரை செய்திராத திட்டத்தை செயல்படுத்தினார். பெரியகுளம் நாடாளுமன்றத்திற்கு உட்பட்ட பெரியகுளம், தேனி, போடி, கம்பம், ஆண்டிப்பட்டி, சேடப்பட்டி சட்டமன்ற தொகுதிகளில் தனியாக வீடு வாடகைக்கு பிடித்து வருடத்திற்கு ஒரு சட்டமன்ற தொகுதி என அங்கேயே தங்கியிருந்து மக்கள் பிரச்சனைகளில் கவனம் செலுத்த துவங்கினார் டிடிவி தினகரன். பதிமூன்றாவது நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட டிடிவி தினகரன் தனக்கு ஒதுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து அதிகளவு நிதியை தனது தொகுதியின் வளர்ச்சிப் பணிகளுக்காக ஒதுக்கினார். சுமார் பதிமூன்று ஆண்டுகள் கழித்தும் அந்த திட்டங்கள் மக்களுக்கு பயனளிக்கின்றதா, நாடாளுமன்ற உறுப்பினராக டிடிவி தினகரனுடைய செயல்பாடு எப்படி இருந்தது என்று தொகுதி மறுசீரமைப்புக்கு பின் தேனி நாடாளுமன்ற தொகுதி என பெயர் மாற்றம் பெற்றுள்ள பெரியகுளம் நாடாளுமன்ற தொகுதிக்குள் இருக்கும் மக்களை சந்தித்தோம்.
இந்த மெடிக்கல் காலேஜை வந்து இந்த பகுதிக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் சொல்லி கட்டி கொடுத்தாங்க. இன்னைக்கு ஸ்டேட் ஃபுல்லாக மட்டுமல்ல, கேரள மாநிலத்திலிருந்து வந்து அதிக மக்கள் வந்து இங்கே சிகிச்சை பெற்று ரொம்ப பயன் பயனுள்ளதாக யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அது அடுத்தபடியாக வந்து தே தேனி தொகுதி மாவட்டத்தை பொறுத்தளவில் அவர் செய்யாத திட்டங்களே கிடையாது. சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டத்தை மக்கள் பயன்பெற மாதிரி செஞ்சு கொடுத்தாரு.
நல்லா பரவாயில்லாமல் சிகிச்சை பார்க்குறாங்க. அந்த அளவுக்கு நல்ல முன்னேற்றம். இது முடிஞ்ச அளவுக்கு எல்லா மாவட்டத்திலிருந்து வராங்க. கேரளாவிலேருந்து வராங்க, கொடைக்கானலேருந்து வராங்க, அது திண்டுக்கல்லேருந்து வராங்க, பழனியிலேருந்து வராங்க. எல்லாமே வந்து சிகிச்சை பரவாயில்லைன்னு சொல்லிட்டு போகிறாங்க. அந்த அளவுக்கு சிகிச்சை நல்லாவும் இருக்குது.
இங்கே வந்து எல்லா விதமான சிகிச்சையும் இருக்குது. நான் மட்டும் இல்லை, தமிழ்நாடு முழுவதும் பக்கத்தில் கேரளா மாநிலத்திலேருந்து இங்கே சிகிச்சைக்காக வர்றாங்க. எல்லா சிகிச்சையுமே நல்ல முறையில் இருக்குது. இந்த மருத்துவமனை வந்து முதல்ல இல்லை, ஆனால் நம்ம எம்பி தினகரன் வந்து இருந்த காலகட்டத்தில் வந்து இந்த மருத்துவமனை அவருடைய பரிந்துரையில் இங்கே கட்டி கொடுக்கப்பட்டது.
தன்னுடைய பதவிக்காலத்தில் தேனியில் அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனை அமைய அரசிற்கு பரிந்துரை செய்து அதற்கான செயல் திட்டங்களை முன்னின்று செயல்படுத்தி அதன் திறப்பு விழாவிற்கு முதலமைச்சர் ஜெயலலிதாவையும் அழைத்து வந்தார். பல ஆண்டுகளாக குடிநீர் தட்டுப்பாடு நிலவி வந்த சூழ்நிலையில் தேனி, ஆண்டிப்பட்டி, உசிலம்பட்டி, சேடப்பட்டி மக்களின் தாகத்தை இன்று வரை தீர்த்து வைத்துக் கொண்டிருக்கும் ஆண்டிப்பட்டி சேடப்பட்டி கூட்டு குடிநீர் திட்டம் தினகரன் எம்பியாக இருந்த காலத்தில்தான் கொண்டுவரப்பட்டது என்பதை இன்றும் அப்பகுதி மக்கள் நினைவில் வைத்துள்ளனர்.
இந்த வைடம்லேருந்து நம்ம தேனி மாவட்டம் பார்த்தீங்களா, அங்கே சேடப்பட்டி மக்களுக்காக அந்த கூட்டு குடிநீர் திட்டம் வந்து அமைக்கப்பட்டிருக்காங்க. இது யார் மூலியம் அமைக்கப்பட்டிருக்குன்னா முன்னாள் எம்பி டிடிவி தினகரன் வந்துட்டு தலைமையில் வந்துட்டு அமைச்சிருக்காங்க. இதன் மூலியம் வந்து தேனி மாவட்ட சேடப்பட்டி மக்கள் வந்துட்டு வாட்டர் வசதியோட வந்துட்டு மிகவும் சந்தோஷமாக இருக்காங்க.
தண்ணி தட்டுப்பாடு ரொம்ப இதாக இருந்தது. சேடப்பட்டி குடிநீர் தட்டுப்பாடு கொண்டு வரட்டி ஆண்டிப்பட்டி சேடப்பட்டி எல்லாம் அவருக்கு அவர் டிடி தினகரன் இருக்கும்போது இந்த திட்டத்தை கொண்டு வந்தார். எல்லாம் நாங்கள் எல்லாம் வந்து பொதுமக்கள் எல்லாம் இவர் கொண்டு வந்தனால இப்போ எல்லாமே வந்து தண்ணி தட்டுப்பாடு இல்லாமல் நல்லபடியாக இருக்குது.
இதேபோல் இளைஞர்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கென தேனியில் விளையாட்டு மைதானம் இன்றும் கம்பீரத்துடன் நிற்பதற்கு மூல காரணம் டிடிவி தினகரன். தனது எம்பி நிதியிலிருந்து அறுபது லட்சம் செலவில் கட்டப்பட்ட கேலரியுடன் கூடிய மைதானம் இன்றும் தேனி மாவட்ட விளையாட்டு வீரர்களுக்கும் மாணவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதமாகவே பார்க்கப்படுகிறது.
டிடிவி தினகரன் அவர்கள் அவர்களால் உருவாக்கப்பட்ட தேனி மாவட்ட விளையாட்டு அரங்கத்தில் நம்ம பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் நல்ல உற்சாகத்தை கொடுத்தாரு. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் வந்து இது எங்களுக்கு ஒரு வெற்றியாக அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி கிரௌண்டு நம்ம டிஸ்ட்ரிக்டில் இல்லாத பட்சத்துக்கு முன்னாள் எம்பியாக இருந்த டிடிவி தினகரன் அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து எங்களுக்கு மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது.
இங்கே நான் பேஸ்கெட் பால் பிளேயராக இருக்கேன். இங்கே வந்து எக்ஸசைஸ் பண்ணுறதுக்கு, ஒரு ரன்னிங் போகிறதுக்கு எல்லாத்துக்கும் எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இதனால் விளையாட்டு வீரர்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது.
அனைத்து வசதிகளுடன் அனைத்து விளையாட்டுக்கென தனித்தனி விளையாட்டு அரங்குகள் என அமையப்பெற்ற இந்த மைதானத்தில்தான் அரசு விழாக்கள் கூட தற்போது நடைபெற்று வருகிறது.
ரன்னிங், வாலிபால் நிறையா இதுக்கு பண்ணுது. லாங் ஜம்ப்பு, ஹை ஜம்ப்பு, கயிறு ஏறுறது நிறையா இது பண்ணுறோம். அப்புறம் விளாட்றோம்.
இங்கே தங்கி படிக்கிறவங்க எல்லாருமே வேறு வேறு மாவட்டத்துலேருந்து வந்திருக்காங்க. இந்த கிரவுண்ட் வந்து எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நல்லா விளையாட நல்லா இருக்குது. எல்லா வசதியுமே இருக்குது இந்த ஹாஸ்டலில். கிரவுண்ட் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நல்ல கோச்சு.
மேற்கு தொடர்ச்சி மலை சூழ விவசாயத்திற்கு பெயர் போன தேனி மாவட்டத்தின் பாசனம் வைகை ஆற்றையே நம்பியே இருந்தாலும் மழை காலங்களில் பெறப்படும் உபரி நீரை சேமிப்பதற்கென பல்வேறு தடுப்பணைகள் கட்டுவதற்கு டிடிவி தினகரன் தனது எம்பி நிதியிலிருந்து பெரும் பங்கு நிதியை பயன்படுத்தினார். குறிப்பாக கம்பம் லோயர் கேம்பில் உள்ள தடுப்பணை, பெரியகுளம் ஜி கல்லுப்பட்டியில் உள்ள தடுப்பணைகள் இன்றும் நீர் தேக்கத்திற்கும் பாசனத்திற்கும் பெருமளவில் பயன்படுவதாக விவசாயிகள் தெரிவிக்கின்றனர்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் டிடிவி தினகரன் அவர்கள் எம்பியா இங்கே இது எம்பியா நின்று ஜெயித்தார். அப்போ எங்கள் பொதுமக்கள் சார்பாக எடுத்த கோரிக்கையில் இந்த பச்சை நாச்சியம்மை அணைக்கட்டு திட்டத்தை கட்டி கொடுங்கன்னு கேட்டான். அதுக்கு முன்னாடி இந்த அரசியல்வாதியை யாரும் செய்யலை. டிடிவி தினகரன் ஜெயிச்சு வந்தோடனே நேரடியாக அம்மா ஜெயலலிதா அம்மாட்ட சொல்லி இந்த பச்சை நாச்சியம்மன் திட்டத்தை கட்டுற அணைக்கட்டை கட்டுறதுக்கு பரிந்துரை பண்ணி எங்களுக்கு செஞ்சு கொடுத்தாரு. இதனால் இங்கே இருக்கிற பத்து பதினையாயிரம் ஏக்கர் விவசாய நிலங்கள் பாசன வசதி பெறுது. மழை மழை வறட்சியான காலங்களில் ஆடு மாடுகள் தண்ணி குடிக்க தண்ணி குடிக்க இது பண்ணுறதுக்கும் இது ரொம்ப மிகவும் ப உறுதுணையாக இருக்குது.
டிடிவி தினகரன் எம்பி நிதியிலிருந்து கட்டப்பட்ட பல்வேறு பாலங்கள், பள்ளி கட்டிடங்கள் என இன்றும் தேனி மாவட்டத்தை சுற்றியுள்ள கிராமங்களில் தினகரன் பெயர் பொறிக்கப்படாத கல்வெட்டுக்களே இல்லை என்ற நிலையை காணலாம்.
அவர் பேரே இல்லாத கிராமங்கள் எதுவுமே கிடையாது. அப்புறம் சிங்கராஜபுரத்தில் வந்து ஒரு பெரிய பாலம் கட்டியிருக்காங்க, ரெண்டு ரெண்டு கோடி ரூபாய் எஸ்டிமேட்டில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லோயர் கேம்பில் ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்க, ஜி கல்லுப்பட்டியில் ஒரு தடுப்பணை கட்டியிருக்காங்க. இப்படி வந்து அவர் எக்கச்சக்கமாக பண்ணியிருக்காரு. வீரபாண்டி கௌமாரியம்மன் கோயிலுக்கு ஒரு தேர், ஜம்புலுபுத்தூர் கதலி நரசிங்க பெருமாள் கோயிலுக்கு ஒரு தேருன்னு நிறைய அலாட்மெண்ட் பண்ணி நிறைய மக்களுக்கு வந்து பணி செஞ்சுட்டு இருக்காரு.
வளர்ச்சி பணிகளுக்கும் வளர்ச்சி திட்டங்களுக்கு ஒருபுறம் என தனது எம்பி நிதியை செலவழித்தாலும் கோவில் திருப்பணிகளில் பெரும் ஆர்வம் காட்டி தனது சொந்த பணத்தில் திருப்பணிகளை மேற்கொண்டது இன்றும் டிடிவி தினகரன் மீது கிராம மக்களுக்கு ஒரு அபிமானத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஆண்டிப்பட்டிக்கு உட்பட்ட சக்கம்பட்டி மாரியம்மன் கோவிலுக்கு நிதியளிப்பதில் துவங்கி தேனி மாவட்டம் முழுவதிலும் உள்ள அனைத்து கோவில்களுக்கும் சிறிய பெரிய என பாகுபாடு இல்லாமல் அனைத்து கோவில்களுக்கும் திருப்பணிகளை செய்துள்ளார். தனது தொகுதியில் திருமண மண்டபம், நாடக மேடை உள்ளிட்டவைகளை கட்டித் தந்துள்ளதையும் அப்பகுதி மக்கள் நினைவு கூர்கின்றனர்.
டிடி வண்ணன் இருக்கும்போது, பெரும் பாராளுமன்ற இருக்கும்போது மூணு நாடக மேடை கொடுத்துருக்காரு. அதை அவர் நிதியிலிருந்து கட்டி கொடுத்தது. அது இல்லாமல் பள்ளிக்கூடத்துக்கு பையலுக்கு வந்து என்ன நிதி கேட்டாலும் கொடு கொடுப்பாரு. நான் அதே நேரத்தில் வந்து எந்த நிதி கேட்டாலும் எங்கள் வளர்ச்சி நிதிக்காண்டி கேட்டோன்னு கொடுப்பாரு.
டிடி தினகரன் எது கேட்டாலும் நல்ல முறையாக செஞ்சு தரேன்னு சொல்லியிருக்காரு. பிச்சம்பட்டிக்குள்ளே ரெண்டு மேடை, நாடக மேடை செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னும் குழந்தைகளுக்கு படிப்பு திட்டத்துக்கு எல்லாமே முயற்சி பண்ணி தரோம் அப்படின்னு இருக்காங்க. இது வரைக்கும் செஞ்சுருக்காங்க.
பிச்சம்பட்டிக்குள்ளே ரெண்டு நாடக மேடை கட்டி கொடுத்தாரு. பிச்சம்பட்டியில் ரொம்ப கோயிலுக்கெல்லாம் நன்கொடை கொடுத்துருக்காரு.
தேனியிலிருந்து கம்பம் செல்லும் சாலையில் முல்லையாறு ஓடும் பகுதியில் உள்ள இருக்கும் வீரபாண்டி என்ற ஊரில் உள்ள பிரசித்தி பெற்ற கௌமாரியம்மன் கோவிலில் உள்ள அம்மனுக்கு எட்டு கிலோவில் தங்க கவசம், ஒன்றரை கோடி ரூபாய் மதிப்பில் வெளி மண்டபம், பாரம்பரியமிக்க தேரை செப்பனிட்டது என டிடிவி தினகரன் செய்த திருப்பணிகள் இன்றும் அவரது பெயரை மக்கள் மனதில் நிலைக்க வைத்துள்ளது.
இது இந்த மண்டபம் வந்து ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி டிடிவி தினகரன் எங்களுக்கு எம்பியாக இருக்கையில் இந்த மண்டபம் கட்டி கொடுத்தாரு. இந்த இது நாளா சித்திரை திருவிழா மற்றும் திருவிழா நேரங்களில் எப்பயுமே பயன்பாட்டில் இருக்குது. நல்ல ஒரு வசதியான இது பண்ணி கொடுத்தாரு. முத முத வீரபாண்டி கோயிலுக்கு, மாரியம்மன் கோயிலுக்கு இந்த இது முத முத நல்லபடியாக பண்ணி கொடுத்தாரு. நல்லா இதாக இருக்குது.
இப்படி தொகுதி முழுவதும் சுற்றி வந்த போது டிடிவி தினகரன் எம்பியாக இருந்து பதிமூன்று ஆண்டுகள் கழித்த பின்பும் அனைத்து தரப்பு மக்களும் ஒருமித்த குரலில் கூறிய ஒரே விஷயம் டிடிவி அண்ணனை எப்போது வேண்டுமானாலும் சந்திக்கலாம் என்பதை. தான் எம்பியாக இருந்த காலத்தில் அனைத்து தரப்பு மக்களின் குறைகளுக்கும் செவிமடுத்ததற்கும் அவர்களின் தேவையை உடனுக்குடன் தீர்த்து வைத்ததற்கும் பிரதிபலனாக இன்றும் தேனி மாவட்ட மக்கள் மனதில் டிடிவி தினகரன் நீங்கா இடம் பிடித்துள்ளார்.
பல நன்மைகள் செஞ்சிருக்காரு. கல்யாண மண்டபம் கட்டி கொடுத்துருக்காரு. கோயில்கள் பல கோயில்கள் வந்து கும்பாபிஷேகம் திருப்பணிகளுக்கு வந்து நிறைய நன்கொடைகள் கொடுத்துருக்காரு. குறிப்பாக சொல்லணும்னா நமது வீரபாண்டி கௌமாரியம்மன் திருக்கோவிலுக்கு கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை கோடி மதிப்பில் வந்து முன் மண்டபம் கட்டி கொடுத்துருக்காரு. எட்டரை கிலோ தங்கம் அம்மனுக்கு வந்து கொடுத்துருக்காரு. இது போக அவருடைய பரிந்துரையில் தான் இன்னைக்கு வந்து தேரே செப்பனிட்டு கம்பீரமாக நிற்குது. அந்த அளவுக்கு வந்து சார் டிடிவி தினகரன் சார் வந்து மக்களோடு மக்களுக்காக அவர் மக்களுக்காக அவர்னு சொல்லி அவ்வளவு நன்மைகள் செஞ்சிட்ருக்காரு.
பெரியகுளம் தொகுதி எம்பியாக டிடிவி தினகரன் இருந்தபோது தனது தொகுதி மக்களுக்கு கேட்டதையெல்லாம் கொடுக்க தேனி மாவட்டத்தினர் மக்கள் செல்வன் என பட்டத்தை சூட்டினர். இது சாமானிய மக்கள் தினகரன் மீது வைத்துள்ள அன்பையும் தினகரன் மக்களிடம் நெருங்கி பழகும் சுபாவத்தையும் வெளிப்படுத்தும் விதமாகவே இன்றும் உள்ளது. செய்திப்பிரிவு, News seven Tamil, Madurai.